காவியம் பாடவா காதலே. ஐயோ, இவ என்ன இப்படி கத்தியா? என்னாச்சு இவளுக்கு? நல்லா தானே போனா? ராசாத்தி அக்கா என்னவா இருக்கும்? எனக்கும் தெரியலையே செல்லம்மா. ஆமா, நீ எதுக்கு இப்படி நடுங்கிட்டு இருக்கா? ராசாத்தி அக்கா, நான் தானே ஜூஸ் கொடுத்து, எனக்கு பயமா இருக்குக்கா. இப்படி பயந்து நடுங்கிட்டு வந்தா அவளே கண்டுபிடிச்சிருவா. நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. தைரியமா வா செல்லம்மா. ஏக்கா பயமா இருக்குக்கா. இந்த விஷயம் மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கிடுங்க, என்னைய டைவர்ஸே பண்ணிடுவார்க்கா. அப்புறம் நான் இங்க கூட வர முடியாது. சரி, அதான் நான் இருக்கேன்ல, தைரியமா வா. அவளை போய் என்னன்னு கேப்போம்.
ஐயோ அம்மா வயிறு வலிக்குதே, ஐயோ அம்மா வயிறு வலிக்குது.
ஏய், என்னாச்சு உனக்கு? எதுக்கு கத்திட்டு கிடக்கா?
எனக்கு வயிறு வலி தாங்க முடியல. என்ன ஜூஸ் சித்தி தந்தியே எனக்கு?
என்னது ஜூஸா?
ஆமா சித்தி, நான் காலையில இருந்து இவ்வளவு நேரமா நல்லா தான் இருந்தேன். நீங்க தந்த ஜூஸை எப்போ குடிச்சேனோ அப்பத்துல இருந்து எனக்கு வயிற்று ஒரு மாதிரி கலக்குது, வலிக்குது.
அந்த ஜூஸ் நல்ல ஜூஸ் தான். பிள்ளை தாச்சி பிள்ளைக்கு போட்டு கொடுத்த ஜூஸ் கெட்ட ஜூஸா இருக்குமா? அதை எடுத்து நீ குடிச்சிட்டு சீன் போடுறியோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை குடிச்ச பார்த்தா வயிற்று வலிக்குது. ஜூஸ்ல என்ன கலந்திய?
ஐயோ, நான் ஒண்ணுமே கலக்கல, அது வெறும் பழ ஜூஸ் தான். அது கூட ராசாத்தி அக்கா தான் வாங்கிட்டு வந்தாவே. அவ உன்கிட்ட இப்ப இதை கேட்டாலும் விளக்கம் ரொம்ப அவசியம். இல்லக்கா, நீங்க தானே அந்த பழத்தை வாங்கிட்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தான் இந்த ஜூஸையும் போட்டு கொடுக்க சொன்னீங்க. அதனால தான் நான் ஜூஸ் போட்டு கொடுத்தேன்.
ஓஹோ, ஜூஸ் வீதம் போட சொன்னாப்ல.
ஏய் என்ன, நாங்க ஒண்ணும் உனக்கு கெட்டு போன பழத்துல ஜூஸ் போட்டு தரல. நான் நல்ல பழத்தை தான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அதை தான் சரோஜாக்கு செல்லமாவு ஜூஸ் போட்டு கொடுக்க சொன்னேன். நீ யாருக்கும் தெரியாம திருடி குடிச்சிட்டு ரொம்ப பேசிட்டு இருக்கியோ. ஒழுங்கா வாய் மூடிட்டு படுத்துரு. செல்லம்மா வா போவோம்.
ஆ போவிய போவிய. என்ன சித்தி கண்டுபிடிச்சிட்டேன்னு பயந்துட்டு ஓடுறீங்களோ?
யார் இங்க பயந்துட்டு ஓடுறது? நீ அப்படி என்ன கண்டுபிடிச்சிட்டா?
அதுவா, நீங்க ஜூஸ்ல என்னத்தையோ கலந்துருக்கிய. அப்படின்னா சரோஜா கொடுக்கறதுக்கு என்னத்தை கலந்திய? அவ கர்ப்பத்தை கலக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களோ? உங்க ரெண்டு பேரும் மொழியும் பேச்சு ஒன்றும் சரியில்லையே. நான் அவளுக்கு தான் அந்த ஜூஸை கொடுத்தனா கொடுக்கலையான்னு செக் பண்ணிய. அவ குடிச்சிட்டாளான்னு போய் பார்த்து செக் பண்ணிய. எனக்கே வயிற்று வலிக்குதுன்னா அவளை என்ன பாடுபடுத்தியிருக்கோம். ஆமா, ஏன் எனக்கு வயிற்று வலிக்குது? என்ன கலந்தியன்னு சொல்லுங்க.
ஐயோ, நாங்க எதுவுமே கலக்கல. இந்த மாதிரிலாம் பேசாத, அப்புறம் எங்க பேர் கெட்ட பேராயிரும்.
உண்மை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லை நானா கண்டுபிடிச்சேன்னு வச்சிருங்க, ரொம்ப தப்பாயிரும்.
குழந்தை, நான் எதுவுமே கலக்கலம்மா. அது வந்து திடீர்னு உனக்கு ஜூஸ் குடிச்ச உடனே அப்படியே வயிறு வலிக்குதுன்னு நினைக்கேன்.
ஜூஸ் குடிச்சா எப்படி வயிறு வலிக்கும்? ஜூஸில் ஏதாவது கலந்துருந்தா தான் வயிறு வலிக்கும். ஆமாம், அது என்ன ஜூஸு?
ஒண்ணும் இல்ல, பழ ஜூஸ் தான், பழ ஜூஸ்.
பழ ஜூஸா? அப்படின்னு ஓடி போய் அதே ஜூஸை எனக்கு இன்னொரு வாட்டி போட்டு எடுத்துட்டு வாங்க பாப்பா. அதே டேஸ்ட்டில் இருக்கான்னு நான் குடிச்சு பார்க்கணும்.
அந்த பழம்லாம் காலி ஆயிட்டு.
என்னது காலி ஆயிட்டா? அப்படி என்ன பழம்?
அது வந்து பா பஞ்சு மிட்டாய் பழம்.
பஞ்சு மிட்டாய் பழம்.
என்னது பஞ்சு மிட்டாய் பழமா? அப்படியே ஒரு பழத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
புதுசா இப்பதான் வந்திருக்கு. மாசமா இருக்க பிள்ளைகள் குடிச்சா அது ரொம்ப நல்லதா. குழந்தையும் நல்ல செவ செவன்னு பிறக்குமா.
அப்படியா? நான் போய் அத்தைட்ட கேட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாம்.
ஏன் சித்தி எதுக்கு பயப்படுறிய?
பயம்லாம் இல்லம்மா, அவியலுக்கு இந்த பழத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ராசாத்தி அக்காக்கு மட்டும்தான் தெரியும். அவிய தான் புதுசா இந்த பழத்தை பார்த்துட்டே வாங்கிட்டு வந்தாவளாம். செல்லுமா, எதுக்கு நீ அவட்ட என் பேரே சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கா? நீ தானே அவளுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தா? அக்கா ஜூஸ் வேணா நான் போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்க சொன்னது நீங்க தானே, அதான் அவட்ட சொல்லிட்டு இருக்கேன். நல்லா சொல்லி கொடுத்தா உன்னைய போய் நான் கூட்டி சேர்த்தேன் பாரு. ராசாத்தி அக்கா மாசமா இருக்கவளுக்கு தானே இது குடிச்சா வயிற்று வலி வரும். இவ எதுக்குக்கா வயிற்று வலிக்குதுங்க? ஒரு சமயம் இவ்வளவு மாசமா இருந்திருப்பாளோ? நம்ம கொடுத்த பழ ஜூஸ்ல அவளுக்கு குழந்தை கலைஞ்சிட்டோ? என்ன செல்லமா சொல்றா? ஆமாக்கா வயிற்று வலிக்குதுங்கானா என்ன அர்த்தம்? சரி சரி, யார்ட்டையும் சொல்லாத, வாய மூடு. இங்க பார் குழந்தை, அந்த ஜூஸ் குடிச்சா இப்படி வயிற்று வலிலாம் வராது. உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தா தான் இருக்கும். கர்ப்பிணி பிள்ளைகள் குடிக்கிற ஜூஸ் தான் அது.
அப்படியா? அப்ப சரி, நான் அத்தைட்ட கேட்டுக்கிறேன். அதில் எனக்கு பக்கம் லேசா பப்பாளி பழம் வாசனை வந்துச்சு.
என்னது பப்பாளியா? இங்க பார் குழந்தை, எங்க பேரை வேணும்னு கெட்ட பேர் ஆக்குறதுக்காக எதோ சொல்லி வைக்காத. இப்படி போய் சொன்னா யாரா இருந்தாலும் எங்க தப்பா தான் நினைப்பாவ.
ஏன் தப்பா நினைக்க போறவ? பப்பாளியில் அப்படி என்ன இருக்கு?
ராசத்திகா ராசத்திகா ஏக்கா இவளுக்கு பப்பாளியை பத்தி தெரியலக்கா. அதனால நீங்க அவட்ட விளக்கம் கொடுத்துட்டு நிக்காதுங்க. இவளை இந்த பேச்சு பேச விடாம எப்படி தடுக்கலான்னு மட்டும் யோசிங்க.
ஆமா, அங்க ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசுறிய? ஏதோ திட்டம் போடுறீங்களோ?
சே சே, நாங்க எதுக்குமா திட்டம் போட போறோம்? இங்க பாருமா, உனக்கு வயிற்று வலிக்குன்னு சொன்னல, உனக்கு என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு, நாங்க மருந்து பார்த்து தாரோம்.
என்னது இது ரெண்டும் சரண்டர் ஆகுது? என்னவா இருக்கும்? அப்போ அந்த ஜூஸில் எதுவும் போட்டிருப்பாவளோ? ஆஹா, என்னமோ இருக்கே. என்ன ஒரு தடவை கேட்போம். சித்தி, பப்பாளி பழம் ஜூஸ் தானே அது?
இல்லம்மா, பஞ்சு மிட்டாய் பழம் ஜூஸ். அது கொஞ்சம் அப்படிதான் வாசனை வரும் பாத்துக்க. இப்போ உனக்கு வயிற்று வலிக்குன்னு சொன்னால நான் போய் ஏதாவது கசாயம் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? ஆமாமா, கசாயம் குடிச்சா சரியாயிரும்.
ஐயோ கசாயமா? எனக்கு பயமா இருக்கு. நான் கசாயம்லாம் குடிக்க முடியாது, கசந்து கிடக்கும்.
பிறகு எப்படி சரியாகும்? இப்படியே உட்காந்துட்டு வயிறு வலிக்குது அது வலிக்குதுன்னு சொல்லுவா. உன் மாமியார் வந்து கேள்வியே கேட்கும். அவிய கிட்ட எங்க கிட்ட சொன்ன மாதிரியே போட்டு குழப்புவா.
ஏன் என் மாமியார் எப்பவுமே என்ன கேள்வி கேட்பா, நான் பதில் சொல்லுதான் செய்வேன்னு சொன்னா என்ன?
இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாண்டா, இதோட விடு.
ஆ அது எப்படி விட முடியும்? எனக்கே வயிறு வலிக்குது. இன்னைக்கு முழுக்க என்னால் வீட்டு வேலை செய்ய முடியாது. எங்கள் மாமியார் என்னைய தான் போட்டு யாசுவாவே, நான் பதில் சொல்லி தானே ஆகணும். நான் அப்போ பப்பாளி பழம் ஜூஸ் சித்தி தந்தாவை நான் குடிச்சேன்னு சொல்லுவேன். அதுவும் சரோஜாவுக்கு கொடுக்க சொன்னதை குடிச்சுட்டேன்னு சொல்லுவேன்.
நாசமா போச்சு. இத பத்தி பேசாதன்னு சொல்றல.
ஏன் பேசல என்ன?
பேசுனா நல்லா இருக்காது. பிறகு உன் மாமியார் எங்களை தப்பா நினைப்பாவே.
ஆ, தப்பா நினைப்பாவளா? தப்பா நினைக்க என்ன இருக்கு? அப்போ நீங்கள் தப்பு செஞ்சிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, நாங்க எந்த தப்பும் செய்யல. அது நான் வாங்கிட்டு வந்து பழத்தை சாப்பிட்டு உனக்கு வயிற்று வலி வந்துருச்சுன்னா மைனி தப்பா நினைப்பாவல, அதை தான் சொன்னேன்.
இந்த ஜூஸ் எனக்கு தந்தது கிடையாது, சரோஜாக்கு தந்தது.
ஷோ, அதை விட்டு தொலை. இப்போ உனக்கு என்னதான் செய்யணும் நாங்க? இதுக்கு மேல இதை பத்தி நீ பேசவே கூடாது.
சித்தி, இதை பற்றி நான் சொல்லாமல் இருக்கேன்னா அத்தை என்கிட்ட எதையும் கேட்டக்கூடாது. வீட்டு வேலையும் செய்யலை, அதையும் செய்யலை, இதையும் செய்யலைன்னு கேட்டவனா எனக்கு வயிற்று வலிக்குன்னு சொல்லிவிடுவேன். அதனால எனக்கு இருக்க வேலையை பூரா நீங்கள் செஞ்சுருங்க.
அப்படி என்ன வேலை செய்வா? நீயே சும்மா தானே இருப்பா?
ஆ, நான் எங்கே சும்மா இருக்கேன்? சரோஜா இப்போ வேலை செய்யுதுல்ல, அத்தை சமையல் பண்ணுவாவ. நானும் இவ கூட கூட மாட சேர்ந்து தான் செஞ்சிட்டு இருக்கேன். மாட்டு பறையெல்லாம் சுத்தம் பண்ணணும், மாவு அரைக்கணும், வீடு வாசல் தூத்து பறிக்க இல்லைன்னா அப்புறம் சமைக்கணும். அதனால அத்தை அரிசி ஊற வச்சு வச்சிருக்கா, போய் ஆட்டுங்க போங்க.
என்னது, நாங்க மாவாட்டணுமா?
ஆமாம், எனக்கு வயிற்று வலிக்கல, என்னால் ஆட்ட முடியாது. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் போய் மாவாட்டிருங்க போங்க. அதுக்கு பிறகு போய் மாட்டு பறி சுத்தம் பண்ணிருங்க. மாட்டுக்கு அதுக்கு பிறகு தண்ணி வச்சு வைக்கோல்லாம் அள்ளி போட்டுட்டு, வீடு வாசல்லாம் பெருக்கி அள்ளி போட்டுட்டு, காப்பி போட்டுட்டு அதுக்கு பிறகு ஸ்நாக்ஸ் செய்யுங்க. பாலை எங்கள் அத்தை கறந்து தருவாவ. நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டேன்னா நான் எங்கேயும் யார்ட்டையும் எதையும் சொல்ல மாட்டேன். செய்யலை எனக்கு வயிற்று வலி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிடுவேன்.
இப்போ என்ன, நீ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நாங்க செய்யணும், அவ்வளவுதானே? செய்யறோம், செஞ்சு தொலைக்கும். நீ வாயை திறக்காம அந்த படுத்து கிட.
ம் சரி சித்தி, காப்பி போட்டு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு என்னை வந்து எழுப்புங்க.
ஆ சரி செல்லம்மா, வா போவோம். இவ கிட்டலாம் கொண்டு போய் கொடுத்த பத்தியா, ஒன்னே தான் சொல்லணும், போ.
இவ ரெண்டு பேரும் பயப்படுறத பார்த்தா என்னமோ தப்பா இருக்க. அது என்னவா இருக்கும்? ஜூஸில் போய் எதையோ கலந்துருக்காவே, கண்டுபிடிக்கிறேன்.
மாப்பிள்ளை என்ன திடீர்னு ஃபோன் படியாரு, என்னவா இருக்கும்? அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ மாப்பிள்ள.
ஆ மாமா, எப்படி இருக்கீங்க மாமா?
ஆ எனக்கு என்ன மாப்பிள்ள, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என் பிள்ளை எப்படி இருக்கா?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் மாமா.
ஏங்க கேட்க வேண்டியது சீக்கிரம் கேளுங்க.
ஆ மாமா.
என்ன மாப்பிள்ள சொல்லுங்க.
மாமா, அது வந்து நம்ம மைனாக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்கல்ல?
ம் ஆமாம் மாப்பிள்ள, அவருக்கு என்ன, நல்ல பையன், டாக்டர் பையன்.
ஆ ஆமாம் மாமா, டாக்டர் இல்லை அவரு. ஆமா, அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்காரு?
என்ன மாப்பிள்ள திடீர்னு கேட்குறீங்க? ஹாஸ்பிட்டல் இருக்கும் போகணுமோ? உடம்புக்கு என்ன செய்யுது மாப்பிள்ள? எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்கார் மாப்பிள்ள, அவர்கிட்ட வேணா உங்களை கூட்டிட்டு போட்டுமா?
மாமா அதெல்லாம் இல்லை மாமா, மாப்பிள்ளை எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். ஏன்னா எங்ககிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, எங்களால் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாருன்னு சொல்ல முடியலல்ல. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரா இல்லையா எல்லாம் விசாரிக்கணும் மாமா.
ஓ அதை சொல்றீங்களா மாப்பிள்ள? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே விசாரிச்சுட்டேன்.
அப்படியா மாமா, விசாரிச்சிட்டீங்களா? சரி, எந்த ஹாஸ்பிட்டலு யாராவது எங்கிட்ட கேட்டால் சொல்லணும்ல.
அது வந்து மாப்பிள்ள, மாப்பிள்ள எதுக்கு இப்படி திடீர்னு போன் போட்டு கேட்காரு? நம்ம கிட்ட ஒழுங்கா பேசக்கூட மாட்டாரே இவரு. இவ்வளோ அக்கறையா விசாரிக்கிறாருன்னா என்னவா இருக்கும்? வீட்டுக்கு பிரியங்காவே வந்து கேட்டா, அவகிட்ட நம்ம சொல்லலை. ஒருவேளை இப்போ மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கேட்க சொல்லியிருக்காளோ?
ஹலோ மாமா, லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்க மாப்பிள்ள.
ம் சொல்லுங்க மாமா.
அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரு?
மாப்பிள்ள அவரு டவுன்ல இருக்க பெரிய ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பார்க்காரு மாப்பிள்ள.
ஓ அப்படியா மாமா, சரி சரி, நான் வைக்கிறேன் மாமா.
ஆ சரி மாப்பிள்ள. பிரியங்கா எங்க?
மாமா என் பக்கத்தில் தான் இருக்கா, பேசுறீங்களா?
ஷூ, எதுக்கு சொன்னீங்க?
என்ன பிரியங்கா?
நான் டேடிக்கிட்ட அப்புறமா பேசுறேன்னு சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு.
மாமா பிரியங்கா அப்புறமா போட்டு பேசுறாளா மாமா?
ஆ சரி மாப்பிள்ள சரி. ஆ வைங்க வைங்க. பிரியங்கா தான் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கேட்க சொல்லியிருக்கா. எல்லாம் ராசாத்தி பண்ற வேலை தான். எப்படியாவது என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துடணும்னு யோசிக்கிறா. நல்ல இடம் கிடைச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நான் பாடுபட்டுட்டு கிடக்கேன். இதை நான் கெடுக்க விட மாட்டேன். அதனால தான் மாப்பிள்ளை கிட்ட பொய்யான ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன். மாப்பிள்ளை நல்லவர் தான், அவர்கிட்ட நம்ம பிறவு பேசிக்கலாம்.
பிரியங்கா அவரு டவுன்ல இருக்க பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்குறாராம். வரியா என் கூட போய் விசாரிச்சுட்டு வருவோம்.
வேண்டாம் வேண்டாம், டேடியே விசாரிச்சிருப்பாங்க. அவரே பெரிய ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறாருல, பொய்யா இருக்காது. டேடியே எல்லாம் விசாரிச்சிருப்பாங்கங்க.
இதைத்தான் உங்க டேடின்னு சொன்னாரு. தேவையில்லாம இப்போ போன் போட வச்சிருக்க. சரி சரி விடு.
ம் சரிங்க. உடனே இதை மம்மி கிட்ட ஃபோன் போட்டு சொல்லணும். ஆனந்த், நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியே சரோ, இன்னைக்கு மட்டும் இல்லை, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்.
ஆனந்த், எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
அப்படி என்ன சந்தோஷம் சரோ?
அது வந்து நான் குழந்தை உண்டாயிருக்க இந்த நேரத்துல எல்லாரும் என் மேல ரொம்ப பாசமா இருக்காவ ஆனந்த்.
ம் அப்படியா?
ஆமா ஆனந்த், உங்க அம்மா தான் என் மேல ரொம்ப பாசமா இருக்காவன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ செல்லம்மா சித்தி இருக்காவ பாருங்க, அவியலும் என் மேல ரொம்ப பாசமா இருக்காவ. நான் கக்குனா கூட அள்ளி போடியேன்னு சொல்லி அவங்க.
ம் அப்படியா?
ஆமா ஆனந்த், அவிய இப்ப ரொம்ப மாறிட்டாவ. அப்புறம் உங்க அத்தை ராசாத்தியத்தை இருக்காவல்ல, அவிய எனக்கு என்னைய பார்க்க வந்திருக்காவ, பழம்லாம் வாங்கிட்டு வந்தாவ.
ம் அப்படியா சரோ?
ஆமா ஆனந்த், நம்ம பாப்பா வர நேரத்துல எல்லாரும் என் மேல பாசத்தை கொட்டியவ. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஆனந்த்.
நீ எப்பவும் இப்படி சந்தோஷமா இருக்கணும் சரோ, எனக்கு அதுதான் வேணும்.
எல்லாத்துக்கும் நம்ம பாப்பா தான் காரணம்.
ம் ஆமா சரோ.